சினிமா கொஞ்சம் தள்ளுங்க, நான் கவர் பண்றேங்க சினிமா.
செம்பு கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணி வைங்க.
ஆமா சாமி.
ஏன் யூடியூப்ல விற்கிறீங்க?
இல்ல, நான் தான்
இல்ல தண்ணி
கொம்பு நிரப்பிட்டு மீதி
இந்த வருஷம் நல்ல அம்சமா இருக்கு.
அம்சம் எங்க?
இலையை அங்க வச்சு ஒரே பக்கம் வைங்க, ஒரே பக்கம் இலையை
கீழே விரிச்சுக்கணும். தேங்காய் உடைச்சு அப்படியே ஒரு எல்லாம்
மாமா அண்ணன் கிட்ட கொடுங்க தேங்காய்.
மகா ஐஸ்வர்யா தேங்காய் மகா.
இங்கதான் இருக்கு.
அடுத்தது பார்வதி.
மகா.
பார்வதி.
பார்வதி தேங்காய் உடைக்கிறாங்க.
வீடியோ எடுங்க ஆரம்பிச்சு.
நான் தான் எடுத்துட்டு இருக்கிறேன். பாப்பா கொஞ்சம் பின்னாடி வா, தங்கா பின்னாடி வா. தங்கா கொஞ்சம் பின்னாடி வாடா மயிலு.
சூப்பரா உடஞ்சு போச்சு. கண்ணு மூடி.
கண்ணு மூடி பெருசா வந்துருச்சு.
ஆரம்பிச்சு.
பரமசிவம் பரமசிவம்.
பின்னாடி கொடுக்காதீங்க.
உடைக்கிறாங்க. ஒரே ஒரே போடு.
நீங்க இந்த சைடு
ஏய்,
ஆமா சிக்கா, கொஞ்சம் உங்களுக்கு வீடியோ எடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் தள்ளாம இருங்க.
நீங்க குமியாதீங்க.
பூவெல்லாம் வெடிச்சிருக்கு.
இல்ல நீங்க தான், நீங்க தான்.
பூதா கிட்டத்தட்ட
நல்லா இருக்கு. தேங்காய் விளைஞ்சிருக்குது நல்லா.
உங்களுக்கு நம்மளதா சங்கீதா, உங்களுக்கு நல்லதா.
தேங்காய் குடும்பம் பிச்சு வைக்கிறதாமா?
அந்த பக்கம் தான் போக வேண்டாம், இங்க நின்னு வாங்கிட்டு.
நீ போமா, உனக்கு அப்புறம்.
நீங்க எடுங்க, ஆர்வம் நீங்க எடுங்க.
இவன் தான் என் தம்பி, பாத்துக்கோங்க. குட்டி தம்பி. இது என் தம்பியோட ஒய்ஃபு, பாத்துக்கோங்க. ஹாய். இது எங்க அக்கா, இது எங்க மச்சான், பெரிய மச்சான்.
இங்க பாருங்க பெரிய மச்சான்.
இதுதான் எங்க பெரிய மச்சான். மச்சான் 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 மோத்த காட்டுங்க மச்சான். ஆ, எங்க கூட்டமே நிக்குது பாருங்க. எங்க பெரியம்மா பாருங்க. இதானுங்க இருக்கிறதுல எங்க பெரிய பெரியம்மா. எல்லாம் இப்படி இடத்த ஃபில் பண்ணாதீங்க, எனக்கு கொஞ்சம் விடுங்க. பாப்பா நீ கொஞ்சம் பின்னாடி வா. பாப்புட்டி நீ பின்னாடி போயிடுடா மயில, கொஞ்சம் வீடியோ கவர் பண்ணிடலாம்டா.
இங்க பாரு, என்னை பாரு, அம்மா பாரு. பாரு, அங்க போய் நின்னு பசங்க நிக்கிறாங்க பாரு, அங்க போய்
போயிரு போயிரு. என் கைக்கு நிக்கவே முடியல, எடுக்கவே முடியல.
தர்மராஜுக்கு அடுத்தது காமாட்சி, பெரிய காமாட்சி.
பெரிய காமாட்சி ரெண்டு தேங்காய் உடைங்க.
காமாட்சிக்கு உங்களுக்கு வியூ வேணுமா? இங்க பாருங்க, எடுங்க. இங்க பாருங்க.
இன்னொரு தேங்காய் எடுத்து உடைச்சிரு பெரிய காமாட்சி.
காமாட்சி அம்மாளுக்கு தேங்காய் உடைக்கிறாங்க.
இன்னொரு தேங்காய் உடைச்சிரு.
சொல்லுங்க.
இவங்க தான் எங்க மாமா பொண்ணுங்க, பாத்துக்கோங்க. அது அடுத்து எடுக்கிறேன் பாரு, அதை போடுறேன் பாரு.
இதுல கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
செல்வி.
செல்வி.
மகேந்திரா, நான் காட்டுறேன், நீ சொல்லு.
அடுத்தது கமலா, உன்னோடது.
அடுத்தது கமலா.
தள்ளா சாமி, சாமி தள்ளாத சாமி, தள்ளாத, கையை தள்ளினா வீடியோ எடுக்க முடியாது.
அடுத்து அம்சாமா, அம்சா.
அம்சா.
அடுத்தது எங்க அம்சக்கா குடைக்குது.
அம்சாக்கா கண்மூடி.
செந்திலா.
அடுத்தது எங்க செந்திலன்னு குடைக்குது.
தேங்காய் உடைக்குது.
எல்லாத்துக்கும் பெரிய எங்க மாமா தான் உடைக்கிறாரு. சாரி, சின்னவர்.
இன்னொரு தேங்காய் செந்திலனுக்கு.
இன்னொரு தேங்காய்.
இது அடுத்தா இருக்குங்க.
செந்திலா வீட்டுக்கு ரெண்டு தேங்காய்.
செந்திலண்ணன் வீட்டுக்கு ரெண்டு தேங்காய்.
அடுத்து கனகவல்லி.
கனகவல்லி, கனகவல்லி.
எங்க கனகமா?
இருக்காங்க, இருக்காங்க.
My own sister Kanagavalli குடைக்குதுங்க.
இல்ல இல்ல, அது ஒண்ணுதான் உடைக்கிறோம் நாங்க.
கனகவல்லி தேங்காய் உடைக்கப்படுகிறது இப்பொழுது.
அடுத்து மகேஸ்வரிக்கு எல்லாரும் சாமி கும்பிட்டுக்குங்க மகேஸ்வரிக்காக.
ஆமா. அடுத்து மகேஸ்வரி. எங்க மகேஸ்வரி வந்து கனடா போயிட்டா அப்படியே, அதனால இப்ப எங்க மகேஸ்வரிக்கு போய் கொண்டிருக்கிறார், போய் கொண்டிருக்கிறார். போய் சேர்ந்தவுடன் இந்த வீடியோவை பார்ப்பார். இது மகேஷுக்கு, மகேஷுக்கு, மகேஷுக்கு உடைக்கப்படுகிறது, உடைக்கப்படுகிறது, உடைக்கப்படுகிறது.
மகேஷ் அக்கா வராதனால் எல்லாரும் அந்த அக்கா
எல்லாரும் இப்படி குழப்பி விட்டீர்கள் என்றால் பார்ப்பவர்களுக்கு அடுத்தது பாலகணேசன்.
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 சூப்பரா தேங்காய் உடைஞ்சிருச்சு.
தேங்காய் எவ்வளவு குழப்ப முடியாது. கனடாவை தான் குழப்ப.
பாலகணேசன்.
இது எங்க மச்சானோட மொக்க ஜோக்குங்க, கேட்டுக்குங்க.
பாலகணேசுக்கு அப்புறம் சின்ன காமாட்சிமா.
அடுத்து சின்ன காமாட்சிக்கு இதான் எனக்குங்க, எனக்குங்க. கடவுளே, யூடியூப்ல அடுத்த வருஷம் எனக்கு லட்ச லட்சமா பணம் வரணும் ஈஸ்வரா.
காமாட்சி, சின்ன காமாட்சி.
எப்படி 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 பார்த்தீங்களா? எனக்கு உடைக்கும் போது தவறிடுச்சாமா, ரொம்ப நல்லதாமா.
அடுத்து புவனேஸ்வரி.
புவனேஸ்வரி இருக்கிறதுலயே என் கடைசி தங்கச்சிங்க.
பூரா லட்ச லட்சம் சேரப்பி போச்சு.
குட்டி தங்கச்சி.
பூரா லட்சத்துலயும் சேரப்பி போச்சு.
பரவாயில்ல, கழுவி நம்ம காய வச்சுக்கலாங்க மச்சான்.
கௌசி, சங்கீதா இங்க, சங்கீதா கூப்பிடு.
மச்சான், கழுவி காய வச்சுக்கலாங்க மச்சான். புவனேஸ்வரி குடைச்சாச்சு. அடுத்து சங்கீதா, எங்க மாமன் பொண்ணுங்க, பெரிய பிஸ்னஸ் மேனு, அவங்களுக்கு தான் இது. சாரி, பிஸ்னஸ் விமன், மறந்துட்டேன், வாய் கொஞ்சம் குளறிடுச்சு.
தொழிலதிபர்னு சொல்ல.
சரி, தொழிலதிபருங்க.
அப்படின்னா தீர்ந்து போச்சு.
சரிங்க, அப்படி எங்க மச்சான் சொல்லிட்டாரு, அதனால நான் சொல்லிட்டேன்.
கௌசி சரவணனுக்கு.
அடுத்து வந்து எங்க மாமன் பையன் சரவணனுக்குங்க. அவன் எங்க இருக்கிறான்? அமெரிக்காவில் இருக்கிறான். அவனுக்கு தான் உடைக்கப்படுகிறது. சரவணா, உனக்கு இந்த வீடியோ அனுப்பி விடுற பாரு.
கரெக்டா அது நரம்பு தாரையெல்லாம் பார்த்து வச்சுக்கோ.
பார்த்து.
மூடி உனக்கு வந்துதான்னு சொல்லும்.
அடுத்தது சுமதி.
அடுத்தது சுமதி. டேய், இங்க ஆளு.
நரம்பு தாரையெல்லாம் பார்த்து வச்சுக்கோ.
அங்கதான் நிக்கிறேன்.
நீ போய் எனக்கு
காமாட்சிமா அதை உடச்சது மாமன் கிட்ட ஒரு தேங்காய் எடுத்து கொடு. அடுத்தது
எடுத்து கொடுக்கறதாம்மா, குமிஞ்சு எடுக்கிறது.
சுமதிக்கு அடுத்து அடுத்து அனிதா.
அனிதா.
அடுத்து அனிதா. அனிதா சுமதி குடைச்சாச்சு, இனி அனிதாவை குடைக்கிறாங்க.
சாமி கும்பிடுங்க அனிதா உங்களுக்கு.
அனிதா.
இது வந்து எங்க அக்கா பொண்ணுங்க.
நீங்க எந்திரிங்க, வாங்க.
முதல்ல அக்கா தங்கச்சிகளுக்கு உடைச்சாங்க, அடுத்தது வந்து அக்கா தங்கச்சியோட பொண்ணுங்களுக்கு உடைக்கிறாங்க.
அடுத்தது
இந்த காமாட்சிக்கா வேற டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்குது.
அனிதா உடைச்சாச்சு.
அடுத்து அதை உடச்சாச்சு, அனிதா அதை உடச்சாச்சு.
கல்பனா.
கல்பனா. இப்ப அடுத்தது கல்பனாவுக்கு உடைக்கிறாங்க.
ஒரு கார் 10 கார்.
அடுத்து ராஜி.
அடுத்தது ராஜி. ராஜி
சாமி கும்பிடுங்க.
யாரு?
ராஜி. ராஜி.
ராஜிக்கு உடைக்கிறாங்க.
அடுத்து பவித்ரா. செந்திலா பவித்ரா கொடுக்குறாங்க பாத்தீங்களா?
பவித்ரா.
செந்தில நம்ம மக பவித்ரா. காமாட்சிக்கா don't disturb me, தள்ளி நின்னு.
பவித்ரா.
மொத்தம் 22 பேருக்கு சாமிக்கு தேங்காய் உடைச்சிருக்குது. எல்லாம் சாமி கும்பிடுங்க.
மொத்தம் 22 பேருக்கு தேங்காய்க்கு சாமி உடைச்சிருக்குது. எல்லாம் சாமி கும்பிட்டுங்க. வீடியோ. சிறப்பு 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 சிறப்பு.
தேங்காய்
பூ வந்து கீழே இருக்கிறதா வரும்.
கீழே அந்த கண்ணு மூடியில பூ வரும்.
தான் பூ வரும்.
எல்லாம் அனுப்பிச்சுடுங்க.
பூவெல்லாம் இருக்குல்ல, வச்சு நல்லா உடைச்சிருக்கு எல்லாம்.
எல்லாம் அம்மா டைரி யூடியூப் சேனல்ல தான் வரும். அதுல தான் பார்க்கணும்.
தவறாம பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமா, தவறாம பாருங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க. எங்க சினிமா பாருங்க, எனக்காக சொல்றாங்க. இதானுங்க அம்மாங்கிறது.
பெல் பட்டன் அமுத்துங்க.
ஆமா, எல்லாம் சாமி கும்பிடுங்க எங்களுக்காக.
மணி யாரோ வாங்குறோம் நாங்கள் அடுத்த வருஷம் யார் சொன்னது? கனகவல்லி சொல்லியிருக்கிற அடுத்த வருஷம் மணி வாங்குறோம்.
ஏய், என்ன எடுக்கிறியா புள்ள இல்லையா?
இந்த வெயில்ல உங்களைத்தான் மெயினா எடுத்து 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 போட்டே இருக்கிறேன். இதுதான் எங்க மாமா பாருங்க. அதெல்லாம் தெரியுறாரு தெரியுறாரு பூசாரி தெரியுறாரு.
தீவார்த்தனை காமி தம்பி.
தீபா நீர் விளாகணும் மாமா.
நீர் விளாவிட்டு
நீர் விழாவை பத்தி காமி.
மாமா
உடைக்கிறவர் தெரிய மாட்டாரு, தேங்காய் தான் தெரியும் எல்லாத்துக்கும்.
எல்லாத்தையும் கவர் பண்ணுவேன்.
எல்லாத்துக்கும் அருமையா
எது அதுலயே நீர் விழா.
எங்க மாமனையவே கவர் பண்ணுவேன்.
எல்லாத்தையும் நல்லா வச்சிரு தெய்வமே. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபராசக்தி விநாயகமூர்த்தி விக்னேஸ்வர கடவுளே, தேவாதி தேவர்களே, முக்கோடி தேவர்களே, பரந்தாமா.
பத்தி எடுமா அப்படியே காமிச்சு. ஏதோ ஒரு பத்தி எடு.
வேண்டாம், சோறு காமிச்சா ஒரு பத்தி வேண்டியது விடுங்க.
கண்ணு மூடி பெருசாம அடுத்து இந்த மூடி பெருசாம.
சாமி
எல்லாத்தையும் நல்லா வச்சிரு சாமி. பக்கத்தோணை இருந்து பாதுகாத்து வா சாமி.
பாருங்க, அப்பா சாமி
சாமி கும்பிட்ற வழிங்க.
சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க.
வருஷம் வருஷம் இந்த ஞாயிற்றுக்கிழமை இங்கே தாங்க சாமி கும்பிடுவோம்.